பரிபூர்ணமான அதிகமான விஷயத்தை நானா விளங்கி இருக்கிறேன், எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய இல்மு ஓரளவு தான். நீங்க இதை படிச்சு எவ்வளவு தெரிஞ்சு கொண்டாலும் கூட என்னுடைய நாலேஜ் உங்களுக்கு வர்றது கம்மி தான். எல்லாத்தையும் அறிஞ்சவன் நான் தான் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அல்லாஹ் தாலா அலிஃப் லாம் மீம் முதல் எழுத்துலையே தனியா எழுத்தை மட்டும் சொல்லி காமிக்கிறான். இதனுடைய அர்த்தங்கள் யாருக்குமே தெரியாது, இது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். பாருங்க, தானிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ, இது ஒரு வேதம், இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நான் எப்படிப்பட்ட இந்த வேதத்தை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னா இதுல நீங்க சந்தேகப்படுறதுக்கே தேவையில்லை. இதுல என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். அதெல்லாம் முன்னாடி நடந்துச்சு, இனிமேல் நடக்கும். நான் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உண்மையானது, இதுல யாருமே சந்தேகப்படவே தேவையில்லை அப்படின்னு அல்லாஹ் தஆலா முதல் ஒரு முன்னுரையா, குர்ஆனுடைய முன்னுரையா அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல தானிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ, இந்த கிதாப் இருக்க எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா முதலில் முத்தகி, இது இறையச்சம் உள்ளவர்களுக்கு தான் நேர்வழி காட்டும், எல்லாருக்கும் நேர்வழி காட்டாது. பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்லும் போது முதலில் முத்தகின்னு சொல்றான். முத்தகின்களுக்கு தான் நேர்வழி காட்டுங்கிறான். முத்தகின்னாலே இறை இறையச்சம் உள்ளவர்கள் அர்த்தம். இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு மூணு தரம் இருக்கு. இது நாலாவது ஒரு உயர்தரமான தரம். ஃபர்ஸ்ட் முஸ்லிமின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது முஃமினின்னு சொல்லுவாங்க, மூணாவது முத்தகி. முத்தகிங்கிறதுக்கு தான் நேர்வழி காட்டுவோம். முத்தகி முத்தகிங்கிறதுக்கு தான் நேர்வழி காட்டுவோம். பாருங்க, இதை சொல்லிட்டு ஏன் இதை சொல்ல வர்றாங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் பொதுவா வெவ்வேறு கொள்கையில உள்ளவங்க, சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கைக்கு அப்பாற்பட்டவங்க, அல்லது உலகத்துல பல பேர்கள் வந்துட்டாங்க. எல்லாருமே வந்து குர்ஆனுடைய சொல்லிட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, நபியே இல்லைங்கிறதுக்கும் குர்ஆன் ஆதாரமா சொல்றாங்க. நபியே இல்லைங்கிறதுக்கும், நபிங்கிறதே இல்லை அப்படிங்கிறதுக்கு குர்ஆன் ஆதாரமா சொல்றாங்க. தொழுகை அப்படிங்கிறத நம்ம இப்ப தொழுகிறோம்ல, இந்த மாதிரி தொழுகையுடைய அமைப்பே கிடையாது. தொழுகைனால திக்ரு தான், வெறும் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா போதும் அப்படின்னு சொல்றதுக்கு குர்ஆன் ஆதாரமா காட்டுறாங்க. அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஒரு இடத்துல சொல்லும் போது யஹ்தி பிஹி கதீரா யுதில்லு பிஹி கதீரா, இதை கொண்டு நேர்வழியும் பெறுவாங்க, இதை கொண்டு வழி தவறும் செய்வாங்க. இந்த குர்ஆனெல்லாம் ஆதாரமா அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பாங்க. அதனாலதான் அல்லாஹ் ஆரம்ப முதல் வசனத்திலேயே முதலில் முத்தகீன், இது முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டுங்கிறான். முத்தகீன்கள்னா யாருன்னு சொல்லும் போது அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யுமினூன பில் கைபி, அவங்க மறைவான விஷயங்களை கொண்டு நம்பிக்கை கொண்டிருப்பாங்க. யுகீமூன ஸலாத்த, தொழுகையை தொழுகுவாங்க. வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவங்களுக்கு நாங்க கொடுத்த ஒன்றிலிருந்து செலவு செய்வோம், ஜகாத்து சதக்கா செய்வோம்.
அடுத்தது அல்லாஹ் தஆலா சொல்றான், வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்லிக. இவங்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆனை கொண்டு நம்பிக்கை கொள்வாங்க, இதற்கு முன்னாடி உள்ள நபிமார்களுக்கு இறக்கப்பட்டதை கொண்டு நம்பிக்கை கொள்வாங்க. எல்லாத்தையுமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் நம்பிக்கை கொள்வாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு மா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்லிக வபில் ஆখিரத்திஹிம் யூகினூன். அவங்க மறுமை நாளை கொண்டு நம்பிக்கை கொள்வாங்க. மறுமை நாள் ஒண்ணு கண்டிப்பா வருவோம், ஆகிரத்தில் ஒண்ணு இருக்கு, நாம அதற்குரிய தயாரிப்புகள் செய்யணும்னு சொல்லி நம்பிக்கை கொள்வான். அல்லாஹ் இந்த மூணையுமே சொல்லிட்டு உலாயிக்க அலா ஹுதம் மின் ரப்பிஹிம் வ உலாயிக்க ஹுமுல் முஃப்லிஹூன். இவர்கள் தான் நேர்வழியில் உள்ளவர்கள், இவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க. நான் உங்களுக்கு இந்த விஷயத்தையும் சொல்லி சொல்றேன். பொதுவா குர்ஆனுடைய ஆயத்துல தர்ஜுமா படிக்கும் போது இன்ட்ரெஸ்ட் நமக்கு வராது. சம்பவம் கேட்டா இன்ட்ரெஸ்ட் வரும், சட்டங்கள் கேட்டா இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனா நான் இது எதுக்கு திரும்ப சொல்ல வரேன்னா, அல்லாஹ் தஆலா என்ன சொல்றாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இதுல நம்ம இன்ட்ரெஸ்ட் நம்ம என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. இது என்னங்க அல்லாஹ் என்ன சொல்ல வரான்னு தெரியலையே, உலாய்க்கும் அலா முதல் ரப்பியும் உலாய்க்கும் முஃப்லிஹூன். அதனால உலமாக்கள் சொல்றாங்க, கண்டிப்பா குர்ஆனுடைய ஆயத்துக்கு நீங்க தர்ஜுமா தெரிஞ்சு கொள்ளுங்கிறான், அது அர்த்தங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்கிறான். அர்த்தமே தெரியாம நம்ம அப்படியே ஓடிக்கிட்டே போனோம்னா அல்லாஹ் என்ன சொல்றான்னு நமக்கு தெரியவே தெரியாது. அதனால இன்ஷா அல்லாஹ் பாருங்க, ஒரு குறைஞ்ச நேரங்கள் தான் நம்ம கண்டிப்பா இது குர்ஆன் இறங்கிய மாசம். இந்த குர்ஆன் இறங்கிய மாசத்துல குர்ஆன் அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வரான், நம்மகிட்ட என்ன பேசுறான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம மனப்பூர்வமா தெரிஞ்சு கொள்ளணும், அமல் செய்யணுங்கிற எண்ணங்கள் ஆசைகள் வரணும். இந்த ரமலானுடைய முதல் நாளே நீங்க என்ன நியத்து வைங்கன்னா, இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடிஞ்சதுக்கு பின்னாலே தொடர்ந்து அமல் செய்வோம் நியத்து வைங்க. ரமலான் ஆரம்பத்துல வரும்போது ஒரு ஜோஷு, ஒரு வேகம், ஒரு உற்சாகம் எல்லாத்துக்குமே இருக்கும், கண்டிப்பா இருக்கணும். அதுவும் ஈமானுடைய அடையாளம் தான். ரம்ஜான்ல கூட இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்ப ஒண்ணு வந்து நம்ம வெளியே போன மாதிரி ஆயிடும். அதனால ரமலான்லயாச்சும் இருக்கணும், கண்டிப்பா தேவைதான். ஆனா ரமலானுக்கு பின்னாடி நம்மள்ட்ட என்னவா இருக்கணும், தொடர்ந்து நாங்க அஞ்சு நேரம் தொழுகையாளிகளா இருக்கணும், நாங்க குர்ஆன் ஓதுறவங்களா இருக்கணும், ஷரியத்தை தெரிஞ்சவங்களா நம்ம எல்லாம் இருக்கணுங்கிற நியத்துகள் வைக்கணும். இன்ஷால்லா நாளையிலிருந்து இஷாவுடைய தொழுகை வந்து எட்டரை மணிக்கு இஷா தொழுகை, எட்டே முக்காலுக்கு தராவி. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச பின்னாடி நம்முடைய டீ இங்க கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்முடைய இந்த ரமலான நல்ல முறைகளை கழிக்கணும்னு நியத்து வைங்க. குறிப்பா இந்த செல்போனு அந்த இதெல்லாம் நம்ம ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. குறிப்பா தஹஜ்ஜத்துடைய நேரமெல்லாம் நீங்க நியத்து வைங்க, அந்த அட்டையில போட்ட நேரத்துல கண்டிப்பா முடிக்கணுங்கிற நியத்து வைங்க. கண்டிப்பா தஹஜ்ஜத்துல நீங்க அட்டையில போட்ட நேரத்துல முடிச்சுட்டுங்க, வாங்க சொல்ற வரைக்கும் நீங்க நாலு ரக்கா ஆறு ரக்கா தாராளமா கொடுக்கணும். கால் மணி நேரம் இருபது நிமிஷம் இருக்கும். கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு முன்னாடி எந்திரிச்சிட்டோம் வச்சுக்கோங்களேன், அவசரமா கடைசி நேரத்துல சாப்பிடவே கூடாது. அந்த மாதிரி பழக்கத்தை நம்ம விட்டுறணும். ஏன்னா கடைசி நேரத்துல நேற்று கூட நம்ம அன்னிதா மசாயில்ல அஜத் அவங்க போட்டிருந்தாங்க, ஆஹ் நோன்பு நேரம் இருக்குதுன்னு நினைச்சு சாப்பிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள் முடிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம டைமிங் கணக்கு இருக்கு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டு வாட்சோ அல்லது நம்ம செல்போனோ எந்த சாப்பிட்ற மாதிரி இல்லாம ஒரு பேரிச்சம்பழம், பால், டீ, ஏதோ ஒரு சுருக்கமான உணவா நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா கண்டிப்பா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சுக்கணுங்க, முடிச்சிடணும். ஒரு நாள் நீங்க லாஸ்டா தான் எந்திரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நாலு இருபத்தாறுக்கு முடியுதுன்னா நீங்க நாலு இருபத்தாறுக்கு தான் எந்திரிக்கிறீங்கன்னா வெறும் நீயத்து மட்டும் வச்சுக்கோங்க, எதுவுமே சாப்பிடாதீங்க, ஒரு மிடர் தண்ணி கூட குடிக்காது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கடைசியா எந்திரிச்சுன்னு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு நீயத்து வச்சுட்டேனே, ஒரு தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சு நீ அப்படின்னு கண்டிப்பா செய்யக்கூடாது. ஏன்னா அந்த நேரம் வந்த பின்னாடி நீங்க தண்ணி குடிச்சிருந்தீங்கன்னா அந்த நோன்பே கூடாது. அதனால எதுவுமே சாப்பிடாம நம்ம நீயத்தை வச்சுக்கலாம். அதே மாதிரி நீயத்தும் கூட நீங்க உச்சி நேரம் இருக்கு பாத்தீங்கன்னா, சூரியனுடைய உச்சி நேரம் பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்க ஒரு நாள் நீயத்தை வைக்காம இருந்து நீங்க தூங்கி எழுந்திருச்சு அப்படின்னு இருந்தாலும் கூட உங்களுக்கு கூடிரும். நீங்க அதெல்லாம் நம்ம நீயத்து வைக்கல, நான் ச சஹருக்கு எந்திரிக்கிற நீயத்தும் வைக்கல, ஃபஜ்ரும் தொழுவல, அதனால நம்ம இன்னைக்கு நோன்பு வைக்க வேணாம் அப்படின்னு நீங்க யாரும் நினைச்சுக்காதீங்க. நம்ம எது செஞ்சாலும் நோன்பு அது தனி சப்ஜெக்ட் ஆக நோன்பு வந்துடும். நீங்க வந்து அந்த உச்சி நேரம் பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க நீயத்து செஞ்சுக்கணும். ஆனா அது வரைக்கும் எதுவும் சாப்பிட்டுருக்க கூடாது. அது ஒரு வச்சுக்கோங்க. ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீயத்து வைக்கலாம்னு யாரும் நினைச்சாங்க, அது வரைக்கும் எதுவும் சாப்பிடாம இருக்கணும். நீங்க தூங்கி எந்திரிச்சிருந்தா நீயத்து வச்சுக்கணும். ஒரு நாள் குளிப்பு கடமையானாலுமே கூட நேரம் குளிச்சுட்டு வந்தோம்னா நேரம் முடிஞ்சிடும் அப்படின்னு இருந்துச்சுன்னா வெறும் உணவு மட்டும் செஞ்சுட்டு சாப்பிட்டுக்கணும். ஃபஜ்ர் தொழுகைக்கு தான் குளிக்கணுமே தவிர நோன்பு வைக்கிறதுக்கு குளிக்கணும்னு என்ன இல்லைங்க தேவை, சரிங்களா? அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து நோன்புடைய சட்டங்களும் கண்டிப்பா தெரிஞ்சு கொள்ளணும். தினமுமே இன்ஷா அல்லாஹ் தாலீமுடைய நேரத்துல அதற்கு அவங்க சொல்லுவாங்க, நாமளும் என்ன என்ன சொல்லுவோம். ஆனா குறிப்பா நோன்பு எதுல முறியும் எதுல முறியாது அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டிப்பா தெரிஞ்சு கொள்ளணும். நம்ம வீடுகள்லயும் நம்முடைய பசங்க, நம்முடைய மனைவி எல்லாத்தையுமே நம்ம நோன்பு வைக்க சொல்லி நம்ம சொல்லணும். குடும்பமே சஹர்ல எந்திரிச்சு நோன்பு வைக்கணும். இஃப்தார்ல இஃப்தார் நேரத்துல நம்ம கண்டிப்பா துவா செய்யணும். மகஃபிரத்துடைய இது அந்த நேரத்துல வீட்டுக்கு சொன்னா வடை சொல்றாங்க, கஞ்சி எடுத்து வைக்கிறாங்க, அதை ஜூஸ் ரோஸ் மில்க் காக்கியாச்சான்னு கேட்கறது, அதை செஞ்சாச்சான்னு கேட்கறது அப்படிங்கிற நம்முடைய புழக்கம். அதெல்லாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் என்ன செஞ்சிடணும். ஒரு நாள் நம்ம பள்ளிவாசல்ல நோன்பு துறக்கம் வந்தாலுமே கூட அதுனா நம்முடைய கவனம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே நம்ம அது மேலே கவனம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நபி அவங்க செஞ்ச ஒரு துவா, நீங்க மிம்பர் படியில ஏறும்போது பத்துவா செஞ்சாங்கன்னு இருக்கா இல்லைங்களா? யார் ரமலான் மாசம் அடைஞ்சும் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவங்க மேல அல்லாஹு தாலாவுடைய சாபம் உண்டாகட்டும் தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன்னு சொன்னாங்க. பாருங்க, இந்த மக்ஃபிரத்துடைய மாசத்துல நோன்பு திறக்கக்கூடிய நேரம் சஹருடைய நேரம்னா ரொம்ப புனிதமான நேரம். இதுல கண்டிப்பா நம்ம துவா செய்யணும்.
இஸ்திஃபார் செய்யணும், திக்ர் செய்யணும். குறிப்பா அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து நைட்டு நேரத்துல ரொம்ப நேரம் முழிச்சிருக்கிறது, ரொம்ப நேரம் முழிச்சிருந்து சும்மா பேசினாலே கண்டிப்பா என்னதாங்க இது வரும், புறம் பேசுவோம், பொய் பேசுவோம், யாராச்சும் கிண்டல் பண்ணுவோம், இப்படியே இருக்கும். ஆனா இந்த நைட்லாம் ஒவ்வொரு நைட்டுமே லைலத்துல் கத்ர் இரவுக்கு சமமான. அதனால தூங்குறது ஒரு பெரிய நன்மை. இன்னும் உலமாக்கள் சொல்றாங்க, நீங்க ரமலானுடைய காலத்துல ஒழுவோட தூங்குங்கிறாங்க. ஒழுவோட தூங்கினாலே அதனுடைய நன்மைங்கிறது பெரிய நன்மை. அதனால கண்டிப்பா நம்ம இரவு நேரத்துல தேவையில்லை, நம்ம செல்போன்னா கண்டிப்பா பாட்டு, படம் அல்லது வீணான விஷயங்கள், கேம் விளையாடுறது, இதெல்லாம் கண்டிப்பா தவிர்த்துக்கிறோம். நாம வந்து தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம போயிடக்கூடாது. வீடுகள்ல டிவி இருந்தாலும் சகல நேரத்துல டிவி போட்டுவிட்டு அந்த இடத்துக்கு பயான் செய்யறாரு, இவங்க பயான் செய்யறாங்க, அந்த மாதிரி எந்த புழக்கமும் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், நாம சுபான்னா சொன்னாதான் நன்மை, அப்படிதானே? நீங்க அரை மணி நேரம் பயான் கேட்டா உங்க நன்மை கிடைக்குமா? நீங்க ஒரு தடவை ஒரு செகண்ட் சுபானா சொன்னா உங்க நன்மை கிடைக்கும். ரெண்டு ரக்கா தொழுதா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நாம அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பயான் கேட்டா இருந்தா நன்மையெல்லாம் கிடைக்காது. நீங்க குர்ஆன் ஓதுனாதான் உங்களுக்கு நன்மை. இன்னொருத்தர் குர்ஆன் ஓதி கேட்டாருன்னா அதுக்கு நன்மை, அவங்களுக்கு தான் நன்மை. அதனால தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபட்டுற வேணாம். கண்டிப்பா இந்த ரமலானுடைய ஒரு மாசத்தை நல்ல முறையில கழிக்கணுங்கிற நம்ம நியத்தை வைப்போம். அல்லாஹ் தாலா அவனுக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கும் இந்த மாசத்தை கழிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம اغفر லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். اللهم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى واسع الكرم. يا الله எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய பெற்றோர்கள், உஸ்தான்மார்கள், உலகத்துள்ள முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானுடன் மௌத்தாகும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை எங்களை அடையச் செய்துள்ளாய் ரப்பே. யா அல்லாஹ் முழுமையாக அடையும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. முழுமையாக ரமலான் மாதத்தை யா அல்லாஹ் நோன்பாலும் தராவினாலும் பரிபூர்ணமாக நிறைவேற்றி இந்த மாதத்தை முடிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. குறிப்பாக ரப்பே எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் இது நாள் வரை நோன்பு வைக்காவிட்டாலும் யா அல்லாஹ் இந்த ரமலானை நோன்பு வைக்கும் தாக்கத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் நீ எதை நாடுகிறாயோ அதுதான் கண்டிப்பாக நடக்கும் ரப்பே. யா அல்லாஹ் நீ நாடினால் யா அல்லாஹ் எங்களுக்கு சக்தியை கொடுப்பதற்கு நீ சக்தி உள்ளவன் நாயனே. யா அல்லாஹ் எங்களுக்கு உடல் ஆஃபியத்தை தந்தருள்வாயாக. பரிபூர்ணமாக நாங்கள் இந்த மாதம் முழுக்க எல்லா நோன்புகளும் நோன்பு நோற்பதற்கு செய்வாயாக.
நோன்பு முறிக்கக்கூடிய விஷயங்கள் எங்களை அறியாமல் நிகழ்ந்து விடக்கூடாது ரப்பே. யா அல்லாஹ் நோன்பை முறிக்கக்கூடிய விஷயங்கள் எங்களுடைய அறியாமல் நிகழ்ந்து விடக்கூடாது நாயனே. யா அல்லாஹ் அதே போல் தொழுகையை முறிக்கக்கூடிய விஷயங்கள் யா அல்லாஹ் எங்களை அறியாமல் நாங்கள் ஓதிவிடக்கூடாது ரப்பே. யா அல்லாஹ் தொழுகையை முறிக்கக்கூடிய விஷயங்கள் எங்களை அறியாமல் நிகழ்ந்து விடக்கூடாது நாயனே. யா அல்லாஹ் தொழுகையும் இந்த நோன்பையும் பரிபூர்ணமாக நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் இந்த மாதத்திலே எங்களுக்கு ரஹ்மத் செய்வாயாக, மக்ஃபிரத் செய்வாயாக ரப்பே ரஹ்மானே. பாவம் இல்லாமல் வாழச் செய்வாயாக. புறம் பேசுவது, பொய் பேசுவது, யா அல்லாஹ் அந்நிய பெண்களை பார்ப்பது, எல்லா பாவங்களை விட்டும் எங்களை பாதுகாத்தருள்வாயாக ரப்பே ரஹ்மானே. குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்திலே யா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகும் பாக்கியத்தை தருவாயாக. இஃப்தாருடைய நேரத்திலே உன்னிடத்திலே பாவமன்னிப்பு தேடும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. முழு உலக முஸ்லிம்களையும் மன நிம்மதியோடு இந்த ரமலான் மாதத்தை கழிக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ் எந்த இடத்திலேயும் சண்டைகள் சச்சரவுகள் இல்லாமல், யா அல்லாஹ் போர்கள் இல்லாமல், யா அல்லாஹ் எந்த விதமான அசம்பாவிதங்கள் இல்லாமல் நீ பாதுகாத்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய முஸ்லீம்கள் யா அல்லாஹ் உலகம் முழுக்க இந்த ரமலானை மகிழ்ச்சியாக கழிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய குடும்பங்களிலோ யா அல்லாஹ் எங்களுடைய வியாபாரங்களிலோ யா அல்லாஹ் எங்களுடைய தனிப்பட்ட எந்த காரியங்களிலும் யா அல்லாஹ் எந்த விதமான சோதனையான துக்கமான யா அல்லாஹ் நஷ்டமான நிகழ்வுகளை விட்டும் நீ பாதுகாத்தருள்வாயாக ரப்பே ரஹ்மான். யா அல்லாஹ் இந்த ரமலானை எதற்காக நீ எங்களுக்கு கொடு அந்த நோக்கத்தை பரிபூர்ணமாக நாங்கள் முடிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. குறிப்பாக முழு உலகத்திலேயும் ரப்பே முஸ்லிம்களுக்கு இந்த நேரத்திலே எதிரிகளை கொண்டும் விரோதிகளை கொண்டும் ஷைத்தான் நப்சுகளை கொண்டும் யா அல்லாஹ் எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்படக்கூடாது நாயனே. யா அல்லாஹ் நீ நிம்மதியாக இவர்களுக்கு யா அல்லாஹ் நோன்பை கழிக்கச் செய்வாயாக ரப்பே ரஹ்மான். எங்களுக்கு மத்தியிலே மன இணக்கத்தை தந்தருள்வாயாக. யாரும் யாரிடத்திலையும் சண்டையிடாமல் யா அல்லாஹ் கோபப்படாமல் யா அல்லாஹ் பொறுமையோடு இந்த மாதத்தை கழிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு மத்தியிலே நல்ல இணக்கத்தை நீ ஏற்படுத்தி தந்தருள்வாயாக. குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே முழுமையாக குர்ஆன் ஓதும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. திக்ர் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. தராவியுடைய இருபது ரக்காத்துகள் முழுமையாக தொழுகும் பாக்கியத்தை தருவாயாக ரப்பே ரஹ்மான். யா அல்லாஹ் யா அல்லாஹ் நாங்கள் எங்களை இடத்திலே ஒப்படைத்து விட்டோம் ரப்பே. யா அல்லாஹ் நீயே எங்களுக்கு நல்ல காரியங்களை நீ நடத்தாட்டி தந்தருள்வாயாக. துன்யா ஆகிரத்துடைய எல்லா நலவுகளையும் நீ தந்தருள்வாயாக. எல்லா விதமான தீங்குகளை விட்டும் பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த சொர்க்கத்தை அலங்கரிக்கின்றாய் ரப்பே, நீ எங்களுக்காக சொர்க்கத்தை அலங்கரித்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்காக நரகத்தை பூட்டி விடுவாயாக. யா அல்லாஹ் ஷைத்தானுடைய நஃப்சுனுடைய யா அல்லாஹ் அனைத்தையும் யா அல்லாஹ் நீ பூட்டி வைத்து விடுவாயாக. ரப்பே ரஹ்மான் எங்களுடைய ஹலாலான ஹாஜத்தை கபூல் செய்வாயாக. குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே நாங்கள் நோன்பு நோற்று தொழுது யா அல்லாஹ் இந்த நேரத்தில் எங்களுடைய துன்யாவுடைய சிரமங்களை நீ லேசாக்கி தந்தருள்வாயாக. துன்யாவுடைய சுமைகளை நீ லேசாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் துன்யாவுக்காக நாங்கள் அலைந்து திரிந்து யா அல்லாஹ் உன்னுடைய நோன்பிலோ உன்னுடைய இபாதத்திலோ நாங்கள் குறை வைத்து விடக்கூடாது ரப்பே. யா அல்லாஹ் எங்களுடைய இந்த மாதத்தை யா அல்லாஹ் பரிபூர்ணமாக பரக்கத் பொருந்தியதாக நீ ஆக்கி வைப்பாயாக.
யா அல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட எல்லா நலவுகளையும் நீ தந்தருள்வாயாக. அவர்கள் பாதுகாப்பு தேவை அனைத்து தீமைகளை விட்டும் பாதுகாத்தருள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி.